அனைவருக்கும் வணக்கம். அவருடைய ஜாதகத்தில் சுக்கிரனுடைய வலிமையை வைத்து தான் நம்ம இந்த ஜென்மத்தில் எந்த விதமான யோகமான ஒரு வாழ்க்கையை வாழ போகிறோம். சுகபோகத்துக்கும் சொகுசு வாழ்க்கைக்கும் காரகன் சுக்கிரனே. நம்மளுடைய அழகும் நம்மளுடைய உடுத்தக்கூடிய உடை திறனும் நாணம் சொல்லக்கூடிய அந்த பாட்டு பாடக்கூடிய அந்த ஒரு நாணத்தையும் சரஸ்வதி அருள் இசை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மியூசிக் சம்மந்தப்பட்ட விஷயங்களை சொல்லக்கூடியதும் சுக்கிரன் பகவான் தான். இந்த சுக்கிரன் எங்கெங்கெல்லாம் இருக்காரோ அந்த இடங்கள் எல்லாமே வந்துட்டு கண்ணை பறிக்கிற அளவுக்கு பிரம்மாண்டங்கள், வெளிச்சங்கள் எப்பயுமே வந்து நம்மளை வந்து ஆச்சரியப்படுத்திகிட்டே இருக்கும். அந்த சுக்கிரன் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் ஆண்களுக்கு வரக்கூடிய மனைவியும் பெண்களுக்கு பெண்களுடைய அழகும் அவங்களுடைய தனித்தன்மையும் ஆற்றலையும் சொல்லக்கூடியது. நமக்கு தேவையான செல்வ வளத்தையும் வரவையும் அனைத்தையும் சுக்கிரன் பகவான் தான் குறிப்பார். இந்த சுக்கிரன் பகவான் தான் ஒரு ஒரு ஜாதகனுக்கு வரக்கூடிய மனைவியும் மனைவியுடைய குணத்தையும் திருமண வாழ்க்கை அந்த ஜாதகனுக்கு எப்படி இருக்க போகுது என்று சொல்லக்கூடியதும் இல்லற சுகத்தையும் ஆண்மை தன்மையும் அனைத்தையும் சொல்லக்கூடியது வந்து சுக்கிரன் தான். சுக்கிர பகவான் கெட்டிருந்தாலே சுகம் கம்மி. அப்போ கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அன்பும் இல்லற வாழ்க்கையும் பரஸ்பர புரிதல் அனைத்துமே சுக்கிரன் தான். அப்போ சுக்கிரன் நம்ம ஜாதகத்தில் எந்த அளவுக்கு பலமாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம இந்த வாழ்க்கையில் வந்துட்டு மிக சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் அனுபவிப்போம். இப்போ பணம் பொருளாதாரம் இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் வந்து சந்தோஷம் கிடையாது. நம்ம வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை வந்து அதை உணர்ந்து அந்த நொடியில் அனுபவிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை சுக்கிரன் தான் தருவார். லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல இருந்துச்சுன்னா இந்த காரக பாவ நாஸ்தி அடிப்படையில் பாதிக்கப்படுகிறார். அப்போ சுக்கிரன் பாதிக்கப்படுகிறார் சொல்லும்போது ஒருவருடைய ஜாதகத்தில் இப்போ மேச லக்னத்தில் பிறந்திருக்காங்க. மேச லக்னத்தில் பிறந்து லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல போய் சுக்கிரன் இருக்கார் சொல்லும்போது கண்டிப்பாக அந்த சுக்கிரன் வந்து காரக பாவ நாஸ்தி தான். விருச்சக லக்னத்தில் பிறந்து சுக்கிரன் லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்காருன்னா அந்த சுக்கிரன் காரக பாவ நாஸ்தி தான். அப்போ ஒரு பாவத்துக்கு ஒரு கா ஒரு பாவத்துக்கு அதிபதி அந்த காரகாதிபதியே ஒரு வீட்டில் போய் அமர்ந்தார்னா அந்த வீடு வந்து பாதிப்பு தருது. ஒன்பதாம் இடம் சொல்லும்போது தந்தை, அது தந்தையினால சூரியன். ஒன்பதாம் இடத்தில் சூரியன் இருந்தாலும் பாதிப்பு தான். ஒருவருக்கு கேந்திராதிபதி கேந்திரஸ்தானத்திலே சுபகரமாக ஆகி அமையும் பொழுது அந்த பாவம் காரக பாவ நாஸ்தியை வந்து ஏற்படுத்துது. அப்படி தான் வந்து சுக்கிரனுக்கும் சுக்கிரனுக்கு மேச லக்கணத்துக்கு வந்து லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி தான். லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியாக சுக்கிரனாக இருந்தாலும் அந்த வீடு வந்து அந்த ஜாதகனுக்கு வந்துட்டு கேந்திரம். சுக்கிரன் வந்து ஒரு சுபகிரகம் கேந்திரம். எல்லாருமே என்கிட்ட கேட்குற விஷயம் என்னென்னா, சுக்கிரன் ஏழுல இருந்தால் காரகபாவ நாஸ்தியா, அப்போ திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வந்துடுமா என்பது போல் கேட்குறாங்க. எந்த ஒரு கிரகமும் ஒரு பாவத்தில் போய் அமர்ந்திருக்கார் சொல்லும்போது அந்த பாவத்தில் அந்த கிரகம் மட்டுமே அமர்ந்திருந்துச்சுன்னா அது ஒரு கேந்திராதிபதியாகி கேந்திரஸ்தானாதிபதியாகி அதே வீட்டில் ஆட்சி பெற்று சுபகிரகமாக இருந்துச்சுன்னா நமக்கு பாதிப்பு தரும். ஃபஸ்ட்டு விஷயம். சுக்கிரன் தனிச்ச சுக்கிரன் திருமணத்தில் வந்து தாமத திருமணம் தருது. ஒரு ஜாதகத்தை ஏழாம் இடத்துல சுக்கிரன் போயிட்டு சுக்கிரனும் வக்கரமாக அமர்ந்திருக்காரு.
சுக்கிரன் வக்கரமாகி தனித்த சுக்கிரனாக அமர்ந்திருந்து சனி பகவானுடைய பார்வையோ வேறு கிரகங்கள் நீச்ச கிரகங்களுடைய பார்வையோ அல்லது சுக்கிரனுக்கு பதினொன்றாம் இடத்துல கேதுவோ இந்த மாதிரி கிரகங்கள் அமர்ந்திருந்து ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அந்த அது வந்து காரகபவ நாஸ்தி மட்டும் கிடையாது, திருமண லைஃப்பில் பிரச்சனை. சிலருக்கு திருமணம் ஆகுவது இல்லை, சிலருக்கு திருமணம் வந்து ரொம்ப லேட்டாக தான் திருமணம் ஆகுது. ரொம்ப லேட்டாக திருமணம் ஆனாலும் அந்த திருமண வாழ்க்கையை வந்து அவங்க வந்து வாழ்வது இல்லை. லக்கணம் லக்கணத்துக்கு வந்து ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு, சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்காரு. பன்னெண்டாம் அதிபதியும் யாரும் ஏழாம் அதிபதியும் அவரே தான். பன்னெண்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல வந்து ஆட்சி பெற்றிருக்காரு. அவர் வந்து கேந்திரஸ்தான அதிபதியாக வந்து அமர்ந்திருக்காரு. அந்த சுக்கிரன் மட்டும் அங்கே ஆட்சி பெற்றிருந்து அதனோட வேறு கிரகங்கள், இப்போ சூரியன் போய் அமர்ந்திருக்காரு, இல்லை புதன் அமர்ந்திருக்காரு, இல்லை குரு பகவான் அமர்ந்திருக்காருன்னா அந்த சுக்கிரன் வந்து அந்த ஜாதகனுக்கு வந்து பெரிய அளவில் பாதிப்புகளை தருவது இல்லை. மலமலன்னு பொருளாதார ரீதியாக வந்து ஒரு உயர்வான இடத்துக்கு செல்வது என்ப விஷயத்தை ஏற்படுத்துது. சுக்கிரன் அமர்ந்திருக்காரு, தனித்த சுக்கிரனாக அமர்ந்திருக்காரு. ஒருவேளை சுக்கிரன் அங்கே வந்து வக்கரகதியில் இருக்காரு அப்படி சொல்லும் பொழுது அந்த சுக்கிரனா திருமணத்தை செய்து வைப்பது இல்லை, திருமணத்தை தாமதப்படுத்துது. திருமண வாழ்க்கையை ஒரு ஆண் பெண் இருவருக்கும் பரஸ்பரம் புரிதல் தான் வாழ்க்கையை. வெளி உலக வாழ்க்கையாகட்டும் இல்லற வாழ்க்கையாகட்டும் அவங்க தாம்பத்திய சுகமாகட்டும் இந்த மூன்றுமே சேர்ந்து இருக்கும்பொழுது தான் அந்த ஒரு திருமண வாழ்க்கை வந்து ஒரு முழுமை பெருமை. ஏழாம் இடம் வந்து பாதிப்பு வந்து அடைந்திருக்கு. இப்போ பலமாக இருக்கும் பொழுது சுக்கிரன் ஏழாம் இடம் பாதிப்பு இருந்தாலும் திருமணம் ஆனாலும் திருமணத்தில் வந்து ஜாதகனுடைய லக்கணம் லக்கணத்தில் சுபகிரகங்கள் தொடர்பு இருக்கும்போது இந்த ஜாதகனை ஏதோ ஒரு வகையில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு திருமண லைஃப்பை வந்து கொண்டு போயிடறாங்க. இந்த இடத்துல ஏழாம் இடத்துல சுக்கிரன் வந்து தனிச்சிருந்து வக்கரம் பெற்றிருந்து பாதிப்பாக இருந்து இந்த இடத்துல விச்சக லக்கணம் சொல்கிறேன். விச்சக லக்கணம் சொல்லக்கூடிய லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்துல பாகசனத்தை போய் நீச்சம் பெற்று இருந்து அப்போ தான் அந்த ஜாதகனுக்கு திருமணம் ஆவதி தாமதம். ரொம்பவும் கிரகங்கள் பாதிப்பு இருந்துச்சுன்னா திருமணத்தை கொடுத்துரும். வாழ்க்கையில் வந்து ஒரு விஷயத்தை வந்து கொடுக்காம இருக்கும்போது அது ஒரு வேதனை, அது ஒரு கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கும். நமக்கு நல்லா நமக்கும் குழந்தை இல்லையா, நமக்கும் ஒரு ஒரு சொந்த தொழில் இல்லையா, ஏதோ ஒரு கவலை இருந்துட்டு இருக்கும்ல. ஆனால் ஒரு விஷயத்தை நமக்கு வந்து கொடுத்து கெடுக்கும்போது அந்த வலி வந்து ஒரு மனிதன் மனிதனுக்கு வந்து சாகர வரைக்கும் இருக்கும். அப்போ கிரகங்கள் ரொம்ப பாதிப்படையும் போது கொடுத்து கெடுத்தது. கல்யாணம் பண்ணுறாங்க, அந்த கல்யாண வாழ்க்கையை வாழவும் முடியல. கல்யாணம் பண்ணி ரெண்டு நாளில் இல்லை அன்று இரவே மறுநாளே இந்த பொண்ணு நான் வாழ மாட்டேன் சொல்லி வந்தது. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜாதகம் வந்து கன்னி லக்னத்தில் வந்துட்டு பிறந்தார். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் வருடம் நடந்த விஷயம். ஒன்பதாம் தேதி ஏழில் சுக்கிரன் உச்சமாக இருக்கார். அப்புறம் மனைவி வந்து நல்ல ஒரு வசதியான ஒரு இடத்துல வந்து மனைவி வரும், நல்ல யோகமான ஒரு மனைவி வரக்கூடிய சூழ்நிலை, இப்படி எல்லாமே அந்த ஜாதகத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்குது. பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்காங்க, பொண்ணு கிடைக்கல. அதுவும் அவங்க இதில் பார்க்கும்போது இவன் நல்லா வசதியான, ஆனால் பையனுக்கு லே திருமணம் லேட் ஆகிட்டு இருக்குது. அப்போ திருமணம் லேட்டாக இருக்கு, என்ன செய்யலாம்னு பார்க்கும்பொழுது ஒரு பெண்ணு கிடைக்குது. அந்த பொண்ணுக்கு அப்பா அம்மா கிடையாது, அண்ணன் தான் வளர்த்துருக்காரு. ஒன்றுமே வசதி கிடையாது, இவங்க பெரும் வசதி. வசதி இல்லைனாலும் பரவாயில்ல, என்னுடைய பையனுக்கு கல்யாணம் நடக்கணும், நல்ல பொண்ணாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த திருமண விஷயங்கள் வந்துட்டு நடைபெறுகிறது. இதுக்கு ஏழில் சுக்கிரன் உச்சம். அந்த திருமணத்துக்கு நான் பொண்ணாக ஒரு ஆச்சரியம்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரிசப்ஷனில் இவங்க அவ்வளோ வசதி வாய்ப்புகளோட பல கோடி சொத்து இருக்குது. ஆனால் அந்த பொண்ணு கழுத்தில் மஞ்சக்கயிறு தாலியை தவிர ஒரு கிராம் நகை வந்துட்டு அந்த பொண்ணுடைய இதில் எங்கேயும் போடலை. எனக்கு ரொம்ப ஆச்சரியம். அது என்ன காரணம்? அந்த பொண்ணு வறுமையாக பெண்ணாக இருந்தாலும் இவங்க அவ்வளோ வசதி, ஒரு நெக்லஸோ ஏதோ போட்டு அவங்க வந்து தன் மருமகளை அழகு பார்த்துக்கலாம். ஒரு கிராம் நான் பார்க்கல, மொட்டையாக இருக்குது கழுத்து, நகையே இல்லை. எனக்கு ரொம்ப ஆச்சரியம். அந்த ரிசப்ஷன் நான் போகிறேன், அவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு பண்ணுறேன். பண்ணிட்ட பிறகு நான் பார்க்குற விஷயம் என்னென்னா, இது வந்து சம்மந்தமே இல்லையே, இது இந்த பையனுக்கு ஏழு சுக்கிரன் உச்சம், ஆனால் வந்த பொண்ணு வந்து அவ்வளோ ஒரு ஒரு வசதி வாய்ப்பு இல்லாமல் பரவாயில்ல, அந்த ஒரு பொலிவு இருக்குல்ல, சுக்கிரனாலே வந்து ஜெகஜோதி, ஒரு போலியான ஒரு பொலிவு, மேக்கப்பு எதுவுமே கிடையாது. கல்யாணம் நடக்குது. கல்யாணம் நடந்த ஒரு பத்தாவது நாள் அந்த பொண்ணு இந்த பையனோட நான் வாழவே மாட்டேன்னு சொல்லிட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த பையனுக்கு வந்துட்டு ஊடு அவங்க பேசி முடித்து அனுப்பிட்டாங்க. இந்த பொண்ணு எந்த சொத்து கித்து எதுவுமே வேணாம், என்னை விட்டுருங்கன்னு சொல்லி போயிடுச்சு. அந்த பையனுக்கு இது வரைக்கும் திருமணம் இல்லை. அப்படியே வாழ்க்கை போயிட்டே இருக்குது. என்ன காரணம்னா, அந்த ஏழாம் லக்னாதிபதி நீச்சம் பெற்றிருக்காரு, சுக்கிரனும் அங்கே இருக்கார். இங்கே ஒன்பதாம் இடத்து குரு இருக்கு, குருவும் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா, அதாவது பாதகாதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் இந்த இடத்துல வந்துட்டு பரிவர்த்தனையில் போயிட்டு அமர்ந்திருக்காங்க. அப்போ இந்த ஜாதகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கேதுவும் அங்கேயே மீனராசிலே இருக்கார். சுக்கிரனுடைய புதன் கேது எல்லாமே அமர்ந்திருக்காரு. சுக்கிரன் ஏழாம் இடத்துல இடத்துக்கு போனால் காரபவ நாஸ்தி ஏற்படுறது உறுதி. ஆனால் அந்த இடத்துல வந்து கேதுவுடைய தொடர்பு இருந்து சனியோடைய தொடர்பும் அங்கிருந்து நீச்சப்பட்ட கிரகங்களுடைய தொடர்பு இருக்கும்போது ஒரு மனிதனுக்கு பிரச்சனையே தருகிறது. அதே மேச லக்னத்தை பேர் ஏழாம் இடத்துல வந்து சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்துருக்கு. திருமணம் லைஃப் ஆப்போசிட்டான ஒரு கணவரோட கணவர் அமைஞ்சு அந்த மாதிரி வாழ்க்கை வந்துட்டு அமைக்கிறது. திருமணம் நடைபெறுகிறது. ஆனால் அந்த சுக்கிரனும் கேது ஏழாம் இடத்துல சேர்ந்துருக்கு. அந்த இடத்துல நீச்சம்பட்ட செவ்வாய பார்வையோ சனியோடைய பார்வையோ இல்லை வேறு கிரகங்கள் எந்த கிரகங்கள் ஜாதக பாதிப்பு அடைஞ்சிருக்கோ வக்கரப்பட்ட கிரகங்களுடைய பார்வை இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து பிரச்சனையை வந்துட்டு கொடுத்துருது. ஆனால் ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார், வேறு சுபகிரகத்தோடு சேர்ந்துருக்காரு, குருவுடைய பார்வை சுக்கிரனுக்கு வந்து அமர்ந்திருக்கு. ஜாதகத்தில் வந்துட்டு யோக கிரகங்கள் சொல்லக்கூடிய கிரகங்களுடைய தன்மை இருக்குது. இருக்கும் பொழுது இல்லை உங்கள் ஜாதகத்தில் வந்து தைத்துர கரணத்தில் பிறந்து அந்த கரண யோகாதிபதியாக அந்த சுக்கிரன் அமர்ந்திருக்காரு, சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்துருக்கு. இப்போ சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்தாலும் இங்கே வந்து அந்த கரண அதிபதி பத்திர பத்திரத்து கரணாதிபதி கேது, அந்த கேதுவோடு சுக்கிரன் கேது சேர்ந்துருக்கு. வரக்கூடிய மனைவி வந்து அற்புதமான மனைவி, மகாலட்சுமி போல மனைவி வரும். வாழ்க்கை தரம் மிக சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும். ஆனால் அந்த சுக்கிரனுக்கு எதுவும் சேர்ந்துருக்கு, இல்லை சுக்கிரன் ஏழாம் இடத்துல வந்து காரபூர்ணாஸ்திக்கு வந்து அமைஞ்சிருக்காரு, ஆட்சி தான் பெற்றிருக்காரு, திரிசூன்ய ராஜாச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது பொத்தம் பொதுவாக இந்த கிரகம் வந்து ஏழாம் இடத்துல இருந்தால் பாதிப்பு கொடுத்துருமா, இந்த கிரகம் இப்படி தான் பாதிப்பு தெரிஞ்சிடுமானா அப்படி செய்யாது. சுக்கிரன் வந்து அந்த சுக்கிரனோட சுபகிரகங்கள் இருந்து குருவுடைய பார்வையும் இருந்து, குருவோட பார்வையே தேவையில்லை. லக்னத்தில் ஏழாம் சுக்கிரன் இருக்கார். அந்த சுக்கிரன் வந்து பாதிப்படையாமல் இருக்கார். சுக்கிரனுக்கு கேதுடைய தொடர்போ பாவகிரகம் தொடர்பு ஏதாவது எதுவுமே இல்லாமல் இருந்தாலே போதுங்க. நல்ல அற்புதமான வாழ்க்கை, வாழ்க்கை துணையை கழிச்சு ஒரு ஆனந்தமான இந்த வாழ்க்கையில் வந்துட்டு வாழ்ந்துட்டு போகலாம். நன்றி.